பெற்றோருக்காக இந்த துவா படித்து பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் கபூல் செய்வான். பெற்றோருக்காக பிரார்த்தனை செய்யும் முன் கூறும் ஒரு துவா. துவா ஆரம்பிக்கும் போது கூறுவது: அல்லாஹ்வின் பெயரால் அவர் அருளும் கருணையும் இருப்பவர். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியபடி துவா. பெற்றோருக்காக ஒரு அழகான துவா. ரப்பி, எனக்கும் என் பெற்றோருக்கும் மன்னிப்பு அளிப்பாயாக. அவர்கள் என்னை சிறு வயதில் வளர்த்தது போல் அவர்களுக்கு இரக்கம் புரியுமாறு செய்வாயாக. அல் குர்ஆன் 17:24. அவர்கள் நலனுக்காக நல்ல ஆரோக்கியமும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அவர்களுக்கு கொடுப்பாயாக, மன்னிப்பாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். பெற்றோருக்காக பிரார்த்தனை செய்வது என்பது மிகவும் மகத்தான பாசமான செயலாகும். இதை நீங்கள் நேர்மையாக முழு மனதுடன் செய்யணும். பெற்றோருக்கான பிரார்த்தனை. இறைவனே, எனக்கு இந்த வாழ்வை தந்த என் அன்பு பெற்றோரை உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர்கள் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நீண்ட ஆயுளுடன் வாழ உங்களது ஆசீர்வாதத்தின் அருளும் அவர்களின் பணி வெற்றி அடையும் அவர்கள் செய்த நற்காரியங்களுக்கு பலன் தரவும் செய்து தயவு செய்து அவர்களின் சிரமங்களை நீக்கி மன அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுப்பாயாக. எனது கடமைகளை நன்கு புரிந்து அவர்களை அன்போடு பராமரிக்க எனக்கு ஞானமும் சக்தியையும் கொடுப்பாயாக. பரிசுத்த அன்பால் நான் இந்த பிரார்த்தனை செய்கிறேன். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். 3. பெற்றோருக்காக பிரார்த்தனை. ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஷகீரன். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஷகீரன். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரன். பொருள்: என்னை படைத்து பரிபாலிப்பவனே, நான் குழந்தையாக இருந்தபோது மிக்க அன்பாக என்னை அவர்கள் வளர்த்து பரிபாலித்த பிரகாரமே நீயும் அவ்விருவர் மீதும் அன்பும் அருளும் புரிவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல் குர்ஆன் 17:20. இந்த துவாவை முழு மனதுடன் படியுங்க, இன்ஷா அல்லாஹ் கபூல் ஆகும். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு அப்போ தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். Thank you.